லாஸ்ட் சாப்டர்ல நம்ம ஹீரோயின் நாதியாவே அடிமையாக்கி இரையா அந்த வில்லனை பிடிக்க பிளான் போட்டாங்கல்ல, அதோட தொடர்ச்சியா இப்ப பாக்கோம். கதை ஆரம்பிக்கும் போதே அனந்தா அந்த அடிமை கூண்டுக்குள்ள ஒண்ணுமே தெரியாதவன் மாதிரி கெத்தா உட்கார்ந்திருக்கான். அப்போ அந்த இன்ஃபோ புரோக்கர் பொண்ணு ஒயிட் ஃபுட் மிச்சம் இருக்கிற வேலைய நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பும் போதே நாடியா தடுக்கிறா. நில்லு. அவ கூண்டு கம்பியா இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு அனந்தா கிட்ட கோபமா கேக்குறா, இங்க இருக்க மக்களோட இந்த நிலைமைக்கெல்லாம் நீயும் ஒரு காரணமா? அதுக்கு அனந்தா அசரமா கேக்குறான், நான் தான் காரணம்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணிடுவ? நாடியாக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தியாகுது. விளையாடாத, உன் சொந்த குறிக்கோளுக்காக அப்பாவி மக்களை இப்படி பயன்படுத்துறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட மனசு உறுத்தலையான்னு கத்துறா. அதுக்கு அனந்தா கூலா திரும்பி நின்னுக்கிட்டு சொல்றான், பழி வாங்கணும்னா கையில கொஞ்சம் கரை பட்டுத்தான் ஆகணும், அதாவது பெரிய நல்லது நடக்கணும்னா சில தவறு நடக்கத்தான் செய்யும்னு சொல்றான். இத பார்த்துட்டு அந்த முயல் பொண்ணு ஒயிட் ஃபுட் நாடியாவை பார்த்து நடிக்கிறா. ஆமா, அனந்தா சொல்றது உண்மைதான், இந்த மக்களோட நிலைமைய நினைச்சா எனக்கே கண்ணு கலங்குதுன்னு. ஆனா நாடியா அவ வேஷத்தை கண்டுபிடிச்சிடுறா. சீ, உன்னை பார்த்தாலே அருவெருப்பா இருக்குன்னு சொல்றா. உடனே ஒயிட் ஃபுட்டோட சிரிப்பு மறைஞ்சு அவ சீரியஸ் ஆகிடுறா. நீ டெமனோட கண்ட்ரோல்ல இருந்தப்போ நீ கொன்ன மனுஷங்களுக்கு கணக்கே இல்ல, அப்போலாம் இல்லாத அக்கறை இப்ப மட்டும் ஏன்? நடந்தது நடந்ததா தான் இருக்க முடியும்னு சொல்லி நாடியாவோட மனச உடைக்கிற மாதிரி பேசுறா. நாடியா உடைஞ்சு போய் கூண்டு கம்பியை விட்டுட்டு தலைய குனிஞ்சுக்கிட்டு உள்ள போய் உட்காந்துடுறா. நானும் அனந்தாவும் எதிர்பார்க்கிற எதிரி ஒண்ணுதான், அந்த கொடூரமான அவதார்கள். இப்போ நீ முடிவு பண்ணுன்னு சொல்லிட்டு ஒயிட் ஃபுட் கிளம்பிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அனந்தாவை பார்க்க ஒரு கார்டு வரான். ஒயிட் ஃபுட் பிளான் சக்சஸ் ஆகிருக்கு, நாடியா பிளானுக்கு ஒத்துக்கிட்டான்னு சொல்றார். அவங்க பிளான் படி இப்போ ஒயிட் லோட்டஸ் கோயிலுக்குள்ள உயிர் பலியா போற மாதிரி நடிக்க போறாங்க. கோயிலுக்குள்ள நிறைய ஒற்றர்களை ஏற்கனவே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அவங்க பிளான் என்னன்னா, அந்த நகரத்துல ஒரு போராட்ட களம், அதாவது அரீனா இருக்கு. அதுல பங்கு பெற்று ஜெயிச்சா அந்த ஒயிட் லோட்டஸ் மரத்தோட ஒரு கிளை பரிசா கிடைக்கும். அந்த பரிசை வச்சுதான் அந்த அவதார் ஆஃப் the விங்ஸ நேர பார்க்க முடியும். ஒயிட் ஃபுட் யோசிக்கிறா, இந்த அனந்தா மனுஷன் மிருகம்னு வித்தியாசம் பார்க்கறான், ஆனா தன்னோட பழிவாங்கலுக்காக எது சரி எது தப்புன்னு யோசனை இல்லாம நடக்கிறான், இவனை புரிஞ்சிக்கவே முடியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அடிமைகளுக்கு சாப்பாடு வருது. அனந்தா அங்கிருந்து எழுந்து ரெண்டு கொதரை எடுத்துக்கிறான். சாப்பிட்டு ரொம்ப நேரமாகுது, கொஞ்சம் உடற்பயிற்சி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்றான். ஒயிட் ஃபுட்க்கு டென்ஷன் ஆகிடுது. பேசாம உட்காரு, ஒன்னும் பண்ணாதன்னு சொல்ல. ஆனா அனந்தா என்ன பாருன்னு சொல்லிட்டு அரீனாக்குள்ள இறங்குறான். அங்க சில சோல்ஜர்ஸ் ஒரு ஸ்பிரிட் பீஸ்ட், அதாவது ஒரு சிறுத்தை புலி கூட சண்டைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த புலி அவங்கள அடிச்சு நொறுக்குது. அந்த நேரத்துல அனந்தா ஒரு சோல்ஜரை பிடிச்சு ஒரு தள்ளு தள்ளி டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்றான். அடுத்த செகண்ட் அந்த புலி அனந்தா மேல பாயுது. இத பார்த்துட்டு இருக்க எல்லாரும் வாய பொளந்துட்டாங்க. ஒரு சாதாரண மனுஷன் ஒரு ஸ்பிரிட் பீஸ்டோட சம அளவுக்கு போராடுறான். அந்த புலி அனந்தாவை கடிக்க அனந்தா அதை அடக்கி ஆள்றான். ஒரு ஸ்டேஜ்ல அவன் முகம் அசுரன் மாதிரி மாறுது, கண்ணு செகப்பா மாறுது. அந்த புலி மேல பாஞ்சு அதோட தோரைய ரெண்டு துண்டா பிச்சு எரிஞ்சிடுறான்.
ஜெயிச்ச அனந்தா கூட்டத்தை பார்த்து கர்ஜிக்கிறான், வான்னு. கிரௌடு ஃபுல்லா அந்த பேர் தெரியாத வீரனுக்கு சப்போர்ட் பண்ணுது. அனந்தா அந்த புலியோட பணத்தை பார்த்து, கொஞ்ச நேரத்துல நீ உயிரோட இருக்கும்போதே உன் சதைய விழுங்கிடுவேர்னு சொல்றான். இன்னொரு பக்கம் நாடியாவை அந்த ஒயிட் லோட்டஸ் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அவங்க முன்னாடி ஒரு பெரிய கதவு ஒண்ணு திறக்குது. உள்ள அந்த வெள்ளை சிறகுகளை வச்ச தேவன் மாதிரி ஒருத்தன் நிக்கிறான். உங்கள் வருகை நல்வரவாகட்டும்னு சொன்னதும் நாடியா உடனே உடைஞ்சு போய் கத்துறா, அவதார் ஆஃப் the விங்ஸ்னு. அப்படியே இந்த சாப்டர் முடிச்சிட்டாங்க.
சாப்டர் 5ல ஒயிட் ஃபுட் பிளான் எக்ஸ்பிளைன் பண்றா. இந்த ஒயிட் லோட்டஸ் மரம்னால கோயிலுக்கு பெரிய செக்யூரிட்டி இருக்கு. அவதார் ஆஃப் the wings எதுக்கு இங்க இருக்கான்னு தெரியல. ஆனா அவனுக்கு உயிர் பலி, அதாவது ஆஃபரிங்ஸ் தேவைப்படுது. அரினால ஜெயிக்கிறவங்களுக்கு இந்த மரத்தோட கிளை கிடைக்கும். அந்த கிளைய வச்சு அந்த அவதாரை பார்க்க முடியும்னு நாடியா கிட்ட சொல்றா. நாடியா உடனே ஒரு கேள்வி கேக்குறா. ஏன் அனந்தா அந்த அவதார் ஆஃப் the விங்ஸ கொல்லணும்? அதுக்கும் அவன்கிட்ட இருக்கிற சக்திக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? அதுக்கு ஒயிட் ஃபுட் டீட்டெயில்ஸா சொல்ல முடியாது, ஆனா ஒன்னு மட்டும் சொல்றேன், கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத வெஞ்சன்ஸ் இன்கார்னேட், அதாவது பழிவாங்கும் உருவம்னு ஒரு உயிர் இருக்குன்னு ஒரு பெரிய சஸ்பென்ஸ வைக்கிறா. பேசிக்கலி அனந்தாவோட பழி உணர்ச்சியோட பெரிய லிங்க் இருக்குன்னு சொல்றா. அப்புறம் சீன் அந்த அவதார் ஆஃப் the wings முன்னாடி காட்டுது. அவன் பார்க்க தேவன் மாதிரி இருக்கான். அவன் மக்களை பார்த்து, பயந்த மக்களே, உங்க தலை நிமிர்ந்து மோட்சத்தை தேடுங்க, நான் தான் பால்சாக் இல்ஜினின்னு தன பேர் சொல்லி இன்ட்ரோ கொடுக்கறான். கிரௌடுலாம் ஓ my காட்னு ஷாக் ஆவறாங்க. அங்க அடிமையாக கொண்டு வரப்பட்ட மக்கள்ல ஒரு பொண்ணு முன்னாடி வந்து பால்சாக் கிட்ட கெஞ்சுறா, என் தங்கச்சி ஒன்னும் பண்ணல, அவளை விட்டுடுங்கன்னு. பால்சாக் அந்த பொண்ணை பார்த்து, நல்ல மனசோட உங்க சமர்ப்பணத்தை காட்டுங்கள்னு சொல்றான். அவளும் தேங்க்யூன்னு சொல்லி கும்பிடும்போதே பால்சாக் அவ தலைய பச்சிக்கிடுறான். அப்படியே ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுறான். கிரௌட் ஃபுல்லா கத்தறல் சத்தம். சாவு முன்னாடி எல்லாரும் ஒண்ணுதான்னு பால்சாக் கூலா சொல்றான். அப்போ ஒரு ஆவி உருவம் ஒண்ணு ஃபார்ம் ஆகுது. இத பார்த்ததும் நாடியாவுக்கு அவ கனவுல வந்தது எல்லாம் ஞாபகம் வருது. ஒரு அசுர கூட்டம். அப்பதான் புரியுது நாடியாவையும் இப்படித்தான் அந்த டெமன் கூட்டம் கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னு. நாடியா உடனே ஆக்ஷன்ல இறங்குறான். மரத்தோட வேர்கள் அப்படியே வந்து மக்களை சுத்தி ஒரு கவசம் மாதிரி ஃபார்ம் ஆகுது. அவ உங்க எல்லாரையும் நான் காப்பாத்துவேன்னு பால்சாக்க எதிர்த்து நிக்கிறா. பால்சாக் ஒரு ஏளனமான சிரிப்பு சிரிச்சு, அடக்கமா பேசு, அடுகதை இல்லாத மானேன்னு சொல்றான். நாடியாக்கு இப்ப கோவம் வருது. எனக்கு பேர் இருக்கு, என் பேரு நாடியா, நான் தான் இயற்கையின் அவதார், அதாவது அவதார் ஆஃப் நேச்சர்னு கெத்தா சொல்றா. பால்சாக் சிரிச்சு, எவ்ளோ தைரியம் உனக்குன்னு சொல்லிட்டு அவன் மேல இன்விசிபிளா ஒரு தாக்குதல் பண்றான். நாடியா அந்த மரத்தோட வேர்களை வச்சு அதை பிளாக் பண்ணிடுறா. ஆனா பால்சாக்கோட பவர் வேற லெவல்ல இருக்கு. அவன் தன்னோட ஆயுதத்தையும் பவரையும் சேர்த்து சப்மிட் டு மீன்னு சொல்லி நாடியாவை தாக்குறான். ஆனா இந்த தாக்குதல் அந்த மரத்துக்குள்ள இறங்கும்போது சர்ருன்னு அந்த அரினால அனந்தா சண்டை போட்டுக்கிட்டு இருந்த இடம் வெடிக்குது. அரினால இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அங்கிருந்து நாடியா ஒரு குட்டி மரமா வெளியே வந்து பால்சாக் கூட ஃபைட் பண்றா.
பால்சாக் இந்த அளவு தான் உன் சக்தியான்னு அசால்ட்டா சொல்லிக்கிட்டே ஒரு பெரிய ஆயுதத்தை கொண்டு ஒரு அடி அடிக்கிறான். நாடியாவா அதை அட்டாக் பண்ணது. ஒரு அரை நிமிஷம் ஷாக் ஆகி நிக்கிறா. அப்போ வாட்ச் அவுட்னு பால்சாக்கோட பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ். யாருன்னு பார்த்தா ஒரு பெரிய மூணு கண்ணு வச்ச பறவை அசுரன், அதாவது மான்ஸ்டர். அதான் serve the faithful followers of ஏஓன்னு சொல்லிட்டு சாப்டரை முடிக்கிறாங்க. ஏயோன்றது யாருன்னே தெரியலையே, இந்த பறவை வேற வருது. நானியா என்ன ஆனாலோ நெக்ஸ்ட் சாப்டர்ல தான் பார்க்கணும். என்ன ஒரு த்ரில்லிங் ட்விஸ்ட் பாத்தியா?